வாதிகள் மாதிரி நீங்கள் போய் கூற வேண்டாம். 24 மணித்தியாலங்களும் நீங்க 24 மணித்தியாலத்துக்குள் இந்த ஓய்வூதியத்தை வெட்டுவதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். அதற்கு காலம் தேவையில்லை. ஆகவே நாங்கள் குறிப்பிடுகின்றோம், இந்த கவர்ந்திருக்கக்கூடிய வார்த்தைகளை, கவர்ச்சிகரமான வார்த்தைகளை கூறி பெற்றுக்கொண்ட அந்த மக்கள் ஆணையை நீங்கள் பொய்ப்பிக்க வேண்டாம். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் பாரம்பரியமான பழைய அரசியலுக்கு நிகராகத்தான் அமையும் இருக்க முடியும். அதே போன்று இந்த அப்படியா இருந்தால் அது பாராளுமன்றத்தை டிக்டாக் செய்கின்ற பாராளுமன்ற உறுப்பினராகத்தான் இருக்க முடியும். டிக்டாக் செய்வதாக இருந்தால் நீங்கள் வெளிப்புறமாக இருந்து செய்ய முடியும். எதிர்கட்சி தலைவருடைய ஆசனத்திலே அமர்ந்து இருந்து கொண்டு அவருடைய பலத்தை காண்பித்திருந்த அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு தேவையான நடவடிக்கையை நீங்கள் முடிக்கும். உடல் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பணியை செய்ய வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நிலையில் கட்டளையின் கீழ் மாத்திரம்தான். என்ன உங்களுடைய ஒழுங்கு விதி? எனக்கு இடம்பெற்ற சம்பவத்தை நான் கூற வேண்டும். நான் முதன் முதலாக பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கின்றேன். நான் எதிர்கட்சி காரியாலயத்துக்கு நான் உரையாற்ற சென்றிருந்தேன். எனக்கு பாராளுமன்றத்துக்குள்ளே எனக்கு தாக்கி இருக்கின்றார்கள். இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே எவ்வாறு சம்பவம் இடம்பெறுமாக இருந்தால் எவ்வாறு வெளியிலே இருக்க முடியும்? நான் வைத்தியர் ஒருவர். உங்களுக்கு 7 நிமிடங்கள்.
ස්ථාවර නියෝග අංක මොකද මන්ත්‍රීතුමා?
நிலையில் கட்டளை இலக்கம் என்ன கௌரவ உறுப்பினர்கள்? கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை, இந்த பாராளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாண சுயாதீன குழுவின் பாராளுமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி காரியாலயத்துக்கு வந்து எதிர்கட்சி செயலாளருக்கு முன்னால் மோசமான முறை நடந்து கொண்டார். நாகரிகமற்ற முறையில் அவர் பொருத்தமற்ற வாசனங்களையும் ஊத்தை வார்த்தைகளையும் பயன்படுத்தியிருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலே தான் நாங்கள் அது தொடர்பாக முறைப்பாடொன்றை ஒரு சபாநாயகருக்கு குறிக்கணும். அவர் தொழில் குறிப்பிட்டிருந்தாலும் கூட அவர் ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒருத்தராக இருக்கவில்லை. 2 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தயவு செய்து உட்காருங்கள். கௌரவ நிசாந்த் சமரவீர அவர்கள், உங்களுக்கு 7 நிமிடங்கள் காணப்படுகின்றன. மிக்க நன்றி தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர்களே, குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, அமைதியை பேணுங்கள், அமர்ந்திருங்கள்.
நான் நினைக்கின்றான் எங்களுடைய நேரம் மிகவும் பெறுமதியானது. கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, சுனில் சஞ்சய பெரேரா அவர்கள், எனக்கு ஒலி வாங்கியை முடுக்கி விடுங்கள். இவர் ஒரு பாரதூரமான கூற்றை கூறியிருந்தார். அவருக்கு நான் தாக்குதல் மேற்கொண்டிருந்தாக அவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கவில்லை. இந்த விடயத்தை கௌரவ சபாநாயகருக்கு நான் முற்படுத்துகின்றேன். கௌரவ நிசான் சமரவீர் அவர்களை நீங்கள் உரையாற்றுங்கள். உங்களுக்கு 7 நிமிடங்கள். உங்களுடைய உரையை ஆரம்பியுங்கள்.
ආසනාරූඪ නියෝජ්‍ය.
கௌரவ தலைமை தாங்கும் குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, உண்மையிலே இந்த கால நேரத்தை வழங்கி மிக உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே நான் மிகவும் விரக்தியுடனேயே இந்த கன்னி உரையை ஆரம்பிக்க வேண்டியிருக்கின்றது. விசேடமாக நாங்கள் எதிர்பார்த்திருந்த பாராளுமன்றம் இதுதானா என்கின்ற கேள்வி இந்த சந்தர்ப்பத்தில் எழுந்திருக்கின்றது. நான் நிற்கின்ற இந்த நாட்டினுடைய மக்கள் ஒருபோதும் எதிர்பார்த்திராத ஒரு நிகழ்வு தான் இப்பொழுதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய நாள் கௌரவ சனாதிபதி அவர்களினால் முன்வைக்கப்பட்டிருந்த நாட்டை கட்டியெழுப்புகின்ற வேலை திட்டம் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காகத்தான் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்றைய நாள் பூராகவும் நாங்கள் ஏமாற்றம் அடைகின்றோம்.